கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தையானது யோபு 5:12, 13 ஆகிய இரண்டு வசனங்க. தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிய நடத்தக்கூடாதபடிக்கு அவர்களுடைய உபாயங்களை அவர் அபத்தமாக்குகிறார். அவர் ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலே பிடிக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் நீதிமான்களா இருக்கிற பிள்ளைகளோட காரியங்கள்ல வஞ்சிக்கிற எண்ணம் கொண்ட தந்திரக்காரரோட கைகளோட காரியத்தை முடிய நடத்தக்கூடாதபடிக்கு அவர் என்ன பண்றாராம், அவர்களோட உபாய தந்திரத்தினாலேயே அபத்தமாக்கி போடுறாராம். ஒரு நீதிமானுக்கு அவன் துன்மார்க்கமா செய்யப்பட்டு தந்திரமா அவனோட எந்த ஒரு காரியத்தையோ தனதாக்கி கொள்ளணும்னு நினைக்கிற மனுஷர்களோட தந்திரங்களினாலே அவர் என்ன பண்றாரா, அந்த காரியம் நடக்க கூடாதபடி அபத்தம் பண்ணி போடுகிறாரா. அடுத்தாப்புல அவர் என்ன பண்றாரு, ஞானிகள், நான் தான் பெரிய ஞானி, நான் தான் புத்தி உள்ளவன், நான் தான் தந்திரக்கார, நான் தான் உனக்கு மேல அப்படின்னு இருக்கிற ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலேயே அவர் பிடிக்கிறார். ஆகவே எந்த மனுஷனையும் ஆண்டவர் முகத்தை பார்க்க மாட்டாரு. அவனோட இருதயத்தில் உள்ள எல்லா காரியங்களையும் தேவன் அறிந்து கொள்வார். அப்படியாய் கூட இந்த நாளிலும் நமக்கு எதிராய் தந்திரம் பண்ணி, நமக்கு எதிராய் தடைகளை உண்டு பண்ணி, நமக்கு எதிராய் பேசுகிற, நம்மளை துன்பப்படுத்துகிற, நம்மளோட காரியங்களை வாய்க்காது போக பண்ணுகிற தந்திரம் பண்ணுகிற ஆலோசகர்களோட எல்லா காரியங்களையும் தேவன் என்ன பண்றாரா, நடக்கக்கூடாதபடி அபத்தமாக்கி போடுவார். இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, நீர் எங்களுக்கு எதிரான உருவாகும் ஆயுதங்களை நீங்க வாய்க்காதே போக பண்ணுவேன்னு சொன்ன பிரகாரம் இந்த வார்த்தைகள் எங்களுக்கு ஆறுதல் கொடுக்கிறதாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, அந்த நாளிலும் கூட கர்த்தாவே கொடுத்த வார்த்தைகளுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். கேட்கப்பட்ட ஜனங்கள் கர்த்தாவே இந்த வார்த்தைகளின் நிமித்தம் அப்பா தங்கள் இருதயங்களை ஆராய்ந்து கொள்ள தேவனுக்கு முன்பாக தாழ்த்தும்படி என் கர்த்தர் கிருபை பாராட்ட வேணுமாய் கூட செபிக்கிறோம். அப்படியே நீ செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கேட்கிறோம். செபங்கேளு ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.